வர அணிகளும் அம்பேரி சொல்றத கேட்டு விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது கண்ணகி கபடி குழு கடச்சனேந்தல் இளைஞர் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
எங்களது விழாவை சிறப்பு வந்திருக்கும் அண்ணன் பூர்த்திராஜா அண்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆட்டம் முடிந்த மறுகணமே ஏஎஃப்சி மஞ்சம்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடும் வீரர்கள் பனையூர். கொஞ்சம் ரெடியா இருந்துக்கங்கண்ணே. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ரதீஷ் நினைவு குழு, அதனை எதிர்த்து விளையாடும் அணி ராம்நாடு. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆலாத்தூர், அதனை எதிர்த்து விளையாடும் வீரர்கள் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. ஆலாத்தூர் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் விரைவுபடுத்துங்க. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஏஎஃப்சி மஞ்சம்பட்டி பனையூர். அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே சியான் ரதீஷ் நினைவு குழு, அதனை எதிர்த்து விளையாடும் வீரர்கள் ராம்நாடு. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆலாத்தூர், அதனை எதிர்த்து விளையாடும் வீரர்கள் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப்.
சும்மா அந்த பனியனை போட்டு வராதீங்க. நான் போய் தொலைக்கணும். பார்க்க பார்க்க எனக்கு வெறியாகுது. டேய் போடா,
டேய் போடா,
டேய் சீவா ஸ்கூல் பனியனை போட்டா அது பயந்தோடல ஒன்று அதனால பார்க்கல. அது என்ன அதெல்லாம் கேட்க மாட்டேங்க. ஒரு பெருமை கேஸ் போய் கேட்கறது இல்லையா? அந்த ஆள்கிட்ட சும்மா கேட்கலானே, எந்த சேனல்னு அவருக்கு ஒரு பெருமையா இருக்கும்.
பூங்காநகரம் மயில் எங்க இருக்கீங்க? மதி அழைக்கிறார். மயில் எங்க பாருக்கா? மதி அழகன் கூப்பிடுறாரு.
இரண்டு அணியும் சம வெற்றி புள்ளிகள் 1-1.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஏஎஃப்சி மஞ்சம்பட்டி அதனை ஏற்று விளையாடும் பனையூர். கொஞ்சம் விரைவுபடுத்திக்கங்கண்ணே. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே சியான் ரதீஷ் நினைவுக்குழு அதனை ஏற்று விளையாடும் வீரர்கள் ராம்நாடு. கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆலாத்தூர் அதை ஏற்று விளையாடும் வீரர்கள் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப். கொஞ்சம் விரைவுபடுத்துங்க.
ஆட்டமுடைய கடைசி 4 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்துக்கு கடைசி 4 நிமிடம்.
மயிலு எங்கடா இருக்க?
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே மஞ்சம்பட்டி பனையூர் வாங்கண்ணே. மேட்ச் முடிய போகுது. ஏஎஃப்சி மஞ்சம்பட்டி அதனை ஏற்று விளையாடும் பனையூர் வாங்கண்ணே. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே சியான் ரதீஷ் நினைவுக்குழு அதை ஏற்று விளையாடும் வீரர்கள் ராம்நாடு. கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆலாத்தூர் அதை நேற்று விளையாடும் Netaji sports club. Last for 3 minutes. ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள். ஆட்டக்காரர்கள் கவனத்திற்கு லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ்.
கமிட்டியின் தீர்ப்பு உறுதியானது, இறுதியானது. ஆட்டத்தை மாற்றி அமைக்க அம்பேருக்கு உரிமை உண்டு. இந்த சுத்தி நீ கிரவுண்ட்ல நிக்கிறவங்க அந்த சீரியல் எல்லாம் போட்டு அமுக்காதீங்க. வயிற வயிற வயிறா புடிங்கி விட்டுக்கிறீங்க. கரண்ட் போய்கிட்டு இருக்கு, கரண்ட் அடிச்சிடாமா. நாங்கெல்லாம் எதுவும் சொல்ல முடியாதுப்பா, கமிட்டி பொறுப்பு கிடையாது. சுத்தி கரண்ட் போய்கிட்டு இருக்கு, கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஏஎஃப்சி மஞ்சம்பட்டி அதை நேற்று விளையாடும் வீரர்கள் பனையூர். பனையூர் கொஞ்சம் விரைந்து வாங்க.
கடைசி 2 நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்துக்கு கடைசி 2 நிமிடம்.
லாஸ்ட்
மயிலு எங்கடா இருக்க?
மஞ்சம்பட்டி பனையூர் இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே பனையூர் மஞ்சம்பட்டி விரைவுபடுத்துங்க. இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே சென்ட்ரல் நினைவு ராம்நாடு. அவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆலாத்தூர். நேற்று விளையாடு வீரர்கள் நேதாஜி ஸ்போர்ட்ஸ் கிளப் கொஞ்சம் விரைவுபடுத்துங்கண்ணே.
மயில் எங்க?
கடைசி ஒரு நிமிடம். ஆட்டக்காரர் கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் பால் 1 மினிட். அண்ணே பிளேயர்ஸ கையில வைங்க. இரு அணிகளும் சளைத்தவர்கள் இல்லை.
செல்லூர் 4 வெற்றி புள்ளிகளும், வினோத் நினைவு பாசறை 6 வெற்றி புள்ளிகளும். சிறப்பான ஆட்டம். அண்ணே மஞ்சம்பட்டி பனையூர் வாங்கண்ணே, மேட்ச் முடிஞ்சுனே.
போட்டினா போட்டி, இதுதானே போட்டி.
எங்களது மயில் அப்பன்ஸ் எங்க இருந்தாலும் கமிட்டியாரும் வரவும் பின்னாடியே நின்று கொண்டிருக்கிறோம். வரவும் தலைவா அங்கதான் இருக்கேன், பக்கத்திலேயே.
வாங்க கொஞ்சம்.
மயிலை மட்டும் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க, நான் போயிட்டே இருக்கேன்.
மயில காட்டுக்குள்ள தெரியும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது?
வந்தோடனே கூப்பிடுங்க, வந்துடுறேன்.
3 பாயிண்ட். ஆட்டம் முடிஞ்சுனே.
அண்ணே ஆட்டம் முடிஞ்சு.
தற்போது நடந்த சுற்றில் வினோத் நினைவு பாசறை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்கள்.
மஞ்சம்பட்டி பனையூர்.